தஞ்சை பெரிய கோவில் வாங்கின சாபம் பத்தி தெரியுமா?
கருவூர் சித்தர் தான் ராஜராஜ சோழனை பெரிய கோவில் கட்டினால் சோழனின் பெயர் வரலாற்றில் இடம்பெறும்னு சொல்றாரு. கோவில் கட்டும்போது எல்லா வகையிலும் கருவூர் சித்தர் தான் பல யோசனைகளை சொல்லி மன்னனை கோவில் கட்டி முடிக்க வைக்கிறார். ரெண்டு பேருக்குமே சில கருத்து வேற்றுமைகள் இருந்துச்சு. கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண ஏற்பாடு செய்யும் போது கருவூரார் கும்பாபிஷேகம் தமிழ் மொழியில் நடக்கணும்னு சொல்ல, மன்னனோ ஆகம விதிப்படிதான் குடமுழுக்கு நடக்கணும்னு சொல்ல ரெண்டு பேருக்கும் மனக்கசப்பு ஏற்படுது. சோழ மன்னனோ கருவூர் சித்தர் இல்லாமலேயே குடமுழுக்கை நடத்தி முடிக்கிறார். அப்பதான் சித்தர் மன்னனுக்கு சாபம் விடுறார். ராஜராஜ சோழனே, உன்னுடைய பதவி அகங்காரம் தான் என் சொல்லை மதிக்க விடாமல் செய்தது. இனி இந்த கோவிலுக்கு தலைமை பதவியுடன் வந்து பெருவுடையாரை வணங்கும் யாருக்கும் பதவியோ அல்லது உயிரோ பறிபோய் விடும்னு சாபம் விடுறாரு. இது நடந்த சில மாதங்களிலேயே ராஜராஜ சோழனும் இறந்து போறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல எம்ஜிஆர் மற்றும் இந்திரா காந்தி பெரிய கோவிலுக்கு வராங்க. அதன் பிறகு இந்திரா காந்தி இறந்து போக எம்ஜிஆர் உடல்நலக் குறைவா ஆயிடுறாரு. ரெண்டாயிரத்தி பத்துல கலைஞர் வராரு. மறு வருடம் அவருடைய பதவி பறி. ராஜராஜ சோழனின் மகனும் பெரிய கோவிலை மூடுறாரு. கங்கை கொண்ட சோழபுரத்தை கட்டுறாரு.